பாஞ்சால தேசத்தின் வேள்வியில் உதித்தவள், கம்பீர தோற்றம் கொண்டவள். பகடைக்காயின் சூழ்ச்சியால் சூடாமணி தரியா தருணத்தினால் அவள் கண்ணில் கொண்ட கோபம் நூறு பிள்ளைகளை இழந்தாள் காந்தாரி தாய். கண்ணகியின் கோபம் பாண்டியனின் மரணம், திரௌபதியின் கோபம் கௌரவ குல நாசம். பரந்து விரிந்த நமது பாரதத்தின் இரண்டு முக்கிய இதிகாசங்களுள் ஒன்று மகாபாரதம். அறம், பொருள், இன்பம், வீடு பேறு ஆகிய நால்வகை நோக்கங்களையும் இது விளக்குகிறது. பார்ப்போற்றும் பாரதத்தில் மகாபாரத போர் நிகழ காரணமாய் இருந்தது பாஞ்சாலி என்ற பெண்ணின் சாபமே. பெண்ணை இழிவு செய்யும் இடம் அழிவை சந்திக்கும் என்பதே நிதர்சனம். இதனை பாரதியார் தனது பாஞ்சாலி சபதம் மூலம் வலியுறுத்துகிறார். இறைவன் மனிதனுக்கு விளக்கிய இந்த மகாபாரதத்தின் ஒரு பகுதியான பாஞ்சாலி சபதம் இதோ உங்களுக்காக.
மறையாதிகளாம், கலை சோதிகளாம், செந்தமிழ் வேள்விகளாம். அஸ்தினாபுரத்தின் அரசர் கௌரவர் நூற்றுவரின் தந்தை மகாராஜா திருதராஷ்டிரர். சந்தனு மகாராஜாவின் புத்திரன், புனித கங்கையின் மைந்தன், அஸ்தினாபுரத்தின் படைத்தளபதி பிதாமகர் பீஷ்மர். காந்தார தேசத்து அரசர் காந்தாரியின் தமையன், கௌரவர்களில் தாய்மாமன் சகுனி. கௌரவர்களில் மூத்தவன் அஸ்தினாபுரத்தின் யுவராஜன், கதை வீச்சிலோ பலம் பெற்றவன் காந்தாரியின் புத்திரன் துரியோதனன். கௌரவர்களில் இரண்டாமானவன், அண்ணனின் ஆணைக்கு அடிபணிந்தவன், திங்கள் குல ராஜகுமாரன், காந்தாரியின் புத்திரன் துச்சாதனன். பாண்டவர்களில் மூத்தவன், யமதர்மனின் அம்சமானவன், ஈட்டியை ஆயுதமாக கொண்டவன், பார்ப்புகழும் தர்மனவன் யுதிஷ்டிரன். கஜபலத்தை புஜமாக்கி கர்ஜிப்பவன், மலையை இரண்டாக பிளக்கும் உறுதி கொண்டவன், வாயுதேவனின் அம்சமானவன், கதையை ஆயுதமாக கொண்டவன், மாபெரும் பலசாலி பீமன். உலகின் தலை சிறந்த வில்லாளன், பல திங்கள்கள் கூட உறக்கத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டவன், இந்திர தேவனின் அம்சமானவன் அர்ஜுனன். சமயோகித புத்தி கொண்டவன், பகைவர்களை வாள் கொண்டு வேரறுக்கும் வல்லமை பெற்றவன் நகுலன். அறிவு கூர்மையுடன் வேதங்களை கற்றறிந்தவன் சகாதேவன். அஸ்வினி குமாரர்களின் அம்சமானவர்கள் மாதிரையின் புத்திரர்கள்.
சூது விளையாட்டின் விதிமுறையை கூறுகிறேன், கேளுங்கள். ஆட்டத்தின் விதிமுறையில் விளையாடுபவர் தனது ஆஸ்தி மற்றும் தமக்குரிமையுடையதை பணயமாக வைக்கலாம். நான் கூறியதை தாங்கள் ஏற்பீர்களா?
அவசியம் ஏற்பேன்.
அன்பு மருமகனே, நன்கு சிந்திப்பாயாக. அதிகாரம் கொண்ட அனைத்தையும் பணயமாக வைக்கலாம். ஆட்டம் முடியும் வரை பங்களிப்பதாக சக்கரவர்த்தி வாக்களித்திருக்கிறார். இதற்கு நீ சம்மதிப்பாயா?
சம்மதிக்கின்றேன்.
கூறுங்கள் சக்கரவர்த்தி, முதலில் பணயம் வைக்கப் போவது யார்?
அற்பமான நான் சொற்ப ஆஸ்தியை பெற்றவன். ஆனால் சக்கரவர்த்தியோ திக்கட்டிற்கும் அதிபதி. ஆகையால் பணயம் வைக்கும் அதிகாரம் முதலில் எனக்கு கிட்ட வேண்டும்.
வேண்டுதலை ஏற்றேன் துரியோதனா. நீயே கூறு, நீ பணயமாய் வைக்கப் போவதென்ன?
என்னிடத்தில் ஒரு லட்சம் சொர்ண முத்திரைகள் உள்ளன. அவை அனைத்தும் என் முயற்சியின் மூலம் ஈட்டிய செல்வம். அவை அனைத்தும் எனக்கு பெருமையும் சேர்த்தது. பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி வாகை சூடி ஐயாயிரம் அஸ்வங்களை எனதாக்கி இருக்கிறேன். மேலும் அன்பளிப்பாக எனது தந்தையாரும் ஐந்து கிராமங்களை வழங்கினார். அந்த பூமியின் மூலம் ஈட்டிய பொருள் அனைத்தும் எனதாகும். இங்குள்ள சொர்ணம் அனைத்திற்கும் அதிகாரம் கொண்டவன் நான். என்னுடைய ஆஸ்தி அனைத்தையும் இங்கு பணயமாக்குகிறேன்.
ஆஸ்தி முழுவதையும் பணயமாக்குவதா? ஒருவேளை தோல்வியுற்றால் அனைத்தையும் இழந்து ஆண்டியாகிவிடுவீர்கள் அல்லவா?
ஆட்டத்தில் வெற்றி பெற்றால் இந்த ஆஸ்தி அனைத்தும் இருமடங்காகிவிடும். அன்பு நகுலா, சக்கரவர்த்தியே, தாமும் நான் வழங்கிய அதே அளவு செல்வத்தை பணயமாக்குவீர்களா?
நீ பணயமாய் வைத்த அதே அளவு செல்வத்தினை என்னுடைய சுய ஆஸ்தியிலிருந்து பணயமாக்குகிறேன். ஆட்டத்தை துவங்குவோம்.
<laughs> இவை அனைத்தும் எனதாகும். அடுத்த பந்தயத்தில் என்னுடைய அனுஜனான துச்சாதனனை நான் பணயமாக்குகிறேன். சக்கரவர்த்தியே, தாமும் தாம் தமையர்களை பணயமாக்குகிறார்.
நானும் என் தமையர்களை பணயமாக்குகிறேன்.
<laughs> அடுத்த பந்தயத்தில் என்னுடைய மற்றொரு அனுஜனை நான். இக்கேள்வியை நீ எதற்காக அவையோரிடம் கேட்கிறாய்? உன்னவரான மன்னவரிடம் வினவு. அடிமை யுதிஷ்டிரனே, பதில் கூறு.
பதில் கூறுங்கள் ஐயனே. எந்த அதிகாரத்தை கொண்டு தம்பியர் நால்வரையும் பணயம் வைத்தீர்களோ அதே அதிகாரத்தை கொண்டுதான் நம்பி வந்தவளையும் பணயம் வைத்தீர்களா?
ஆமாம் பாஞ்சாலி, உறவினர் ஒருவர் மீது ஒருவர் அதிகாரம் உடையவராகிறார்.
மனைவி என்பவள் உறவினர் மட்டுமல்ல, சம பங்கு வகிக்கும் அர்த்தாங்கினி ஆவாள். மண்ணில் மனிதன் ஒருவன் மரணித்தால் அவனது உறவுகள் கவலையுறுவது உண்மை. ஆனால் விதவை கோலம் போடுவது மனைவி ஒருத்தியே. கணவனை துணை வாழ்நாளில் அவனுக்கு இணையாக என்றும் அவனை பிரியாது வாழ வேண்டும் என்று துடிக்கிறாள். அப்படிப்பட்ட உடையவனை தாம் எப்படி பணயம் வைத்தீர்கள்? இம்மடமைக்கு காரணம் என்ன? பதில் கூறுங்கள். மகாமந்திரி
ஆலோசிக்கவில்லை எனில் கணவனானவன் அனைத்தையும் இழக்கலாம் என்ற அதிகாரத்தை வழங்கியதாகத்தானே அர்த்தமாகின்றது. இனி உன்னுடைய வீண் பேச்சு தேவையில்லை.
எனில் அதிகாரம் பற்றி தம் ஐவருக்கும் எடுத்து கொண்டிருந்தேனே, அது என் குற்றமாகுமா? தாம் ஐவரும் எமது கேள்விகளுக்கு பதில் கூறத்தான் வேண்டும். பதில் கூறுங்கள். என்னை வென்ற அர்ஜுனரே, தாம் கூறுங்கள். சக்கரவர்த்தியானவர் சூது விளையாட்டில் என்னை இழப்பதற்கு முன்னால் தகுதி பெற்றாரா? அதற்கு மற்றவர்கள் அனுமதித்தீர்களா? எனில் ஐவரும் இணைந்துதான்.
எவரானோ எமது தமையனாரோ துரியோதனனின் ஆணைக்கு அடிபணிந்தவர் ஆவார். எம்மை மன்னிப்பாயாக.
தர்மம் புரியவில்லை. தம் தமையனார் யுதிஷ்டிரரும் அதர்மம் புரியவில்லை. அவையில் உள்ள ஆன்றோர் சான்றோர் அனைவரின் முன்னாலும் தர்மத்தின் வழிதான் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டதல்லவா? எனில் தர்ம சபைதான் ஒரு ஸ்திரீயை அவமானப்படுத்தியதா? உத்தமியாய் வாழ்ந்த பத்தினியின் மானம் பறிபோவதற்கு தர்ம சபைதான் வழிவகுத்ததா? பதில் கூறுங்கள். நடந்த நிகழ்வுகளில் அனைவரும் அவரவர் தர்மம் பற்றி சிந்தித்தீர்கள். ஆனால் தம்மில் எவரும் பாஞ்சாலியின் நிலை பற்றியோ பாஞ்சாலியின் அதிகாரம் பற்றியோ பாஞ்சாலியின் எண்ணங்கள் பற்றியோ எண்ணி பார்க்கவில்லை.
காரணம் என்ன? ஏனெனில் உன் கணவர்கள் தன்னையே இழந்தவர்கள் ஆனார்கள்.
பாஞ்சாலி,
என்னை ஸ்பரிசிக்காதீர்கள், என் புனிதம் பறிபோய்விடும். இனி நான் ராஜமாதா குந்தியின் மருமகள் அல்ல, பாண்டவர்களின் பத்தினியும் அல்ல, குரு வம்சத்தின் குல வதுவும் அல்ல. இனி நான் கணவனற்றவள், நாமமற்றவள், வம்சமற்றவளாவேன். நான் ஆரவாரத்தோடு ஆகாயம் தொடும் அடர்ந்த காட்டுத்தீயாவேன். பரிசுத்தத்தின் உச்சம், ஆனால் அசுத்த உள்ளங்களோடு உழன்று கொண்டிருந்தவர். வழங்கவிருக்கிறேன் சாபத்தை.
வேண்டாம் பாஞ்சாலி.
என்னுடைய சாபமே மன்னிப்பாகும். தண்டிக்க நான் முடிவெடுத்திருந்தால் இந்த பாவிகளின் வாழ்வு அனுக்ஷணமும் மரணமாய் மாறி அவர்களை நிந்தித்திருக்கும். அதிலிருந்து விடுபட இயலாமல் யமலோகம் சென்றிருப்பார்கள். தான் வாழும் இல்லத்தை புனிதமாக்குவதும் ஸ்திரீயே ஆவாள். பவிசக்தியோ சக்தி நிறைவிடத்திலேயே உள்ளது. நான் அனைவரையும் சபிக்கின்றேன்.
சற்று பொறு பாஞ்சாலி. இன்று பாண்டவர்கள் ஐவர் மீது அபாண்டமாக பழி சுமத்த.